இல்ல எனக்கு சத்தியமா புரியவே இல்லை ப்ரோ. Vj Vishal இப்ப என்ன ட்ரை பண்றான் Ansitha கிட்ட? இதே மாதிரி தான் நம்ம தர்ஷிகாட்ட பண்ணா, இதே மாதிரி தான் கொஞ்ச நாட்களா சௌந்தர்யாட்ட பண்ணா. பட் சௌந்தர்யா கொஞ்சம் இடம் கொடுக்காம கொஞ்சம் தள்ளி தள்ளி போனனால சௌந்தர்யா விட்டுட்டு தர்ஷிகாட்ட தாவுனா. தர்ஷிகா அதுக்கான ஸ்பேஸை ஃபுல்லா கொடுத்தனால தர்ஷிகாவை பயங்கரமா யூஸ் பண்ணி நல்லாவே ஒரு கேம் ஆடிட்டு இருந்தான். தர்ஷிகா வெளியே போகும்போது சேம் இதே மாதிரி தான் சில பல டயலாக் விட்டான். உனக்காண்டி நான் வெயிட் பண்ணுவேன், எனக்காண்டி நீ வெயிட் பண்ணு, கண்டிப்பா நம்ம வெளியே போய் பேசிக்கலாம், நிறைய விஷயங்கள் இருக்கு, பிளா பிளா சம்திங் நிறைய விஷயங்கள் பேசினா. சேம் அதே டைலாக் இப்போ Ansitha போய் யூஸ் பண்ணிட்டு இருக்கான். ஒருவேளை நீ போயிட்டா எனக்காண்டி வெயிட் பண்ணு, ஒருவேளை நான் போயிட்டா உனக்காண்டி நான் வெயிட் பண்றேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான். ஆக்சுவலா இவன் என்னதான் ட்ரை பண்றான் இல்ல எனக்கு புரியல. ஆக்சுவலா இவன் என்ன ட்ரை பண்றான் எனக்கு சத்தியமா தெரியல ப்ரோ. இவன் ஒரு மாதிரி பொண்ணுங்களுக்குள்ள இருக்க ஃபீலிங்ஸ் ப்ளே பண்றான் ப்ரோ. இது நான் தர்ஷிகா மேட்லயே சொன்னேன். எனக்கு என்னமோ தர்ஷிகா வந்து கொஞ்சம் உண்மையா இருந்த மாதிரி தோணுது. ஆனா இவன் உண்மையா இல்ல. இவன் வந்து அந்த விஷயத்த அந்த அந்த பொண்ணுகிட்ட போய் ஃபீலிங்ஸை வளர்க்காத ஃபீலிங்ஸை வளர்க்காதன்னு சொல்லி சொல்லி அந்த பொண்ணுக்கான ஃபீலிங்ஸை கொஞ்சம் வளர்க்க தான் செய்யறான். வளர்த்து வளர்த்து அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப ஃபீலிங்ஸை வளர்க்காதன்னு சொல்லி ஒரு கண்டென்ட் பண்றான். ஏன்னா இவன் என்ன பண்றான் தெரியுமா ப்ரோ, ஒரு பொண்ணுகிட்ட போய் நல்லா பேசுறான். இப்ப தர்ஷிகாட்ட இவன் எப்படி பழகுனான்னு சொல்றேன். தர்ஷிகாட்ட நல்லா பழகுனான், நல்லா ஸ்பேஸ் கொடுத்தான், நல்லா பழகுனா, நல்லா பேசினான், ஓகேவா? பேசிட்டு அது எங்கேயோ தப்பா போயிருமோன்னு சொல்லி தோணிட்டுனா உடனே போயிட்டு என்ன பண்ணுவான்னா, நீ எதுவும் பெருசா யோசிக்காத, உனக்குள்ள ஃபீலிங்ஸ் இருக்குன்னு எனக்கு தெரியுது, அந்த ஃபீலிங்ஸை வச்சுக்கோ, அது காட்டுறதுக்கு இது கரெக்டான இடம் இல்லை, நம்ம வெளியே போய் பார்த்துக்கலாம், நிறைய ஸ்பேஸ் இருக்கு, நிறைய இடங்கள் இருக்கு, நிறைய நாட்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட அந்த ஃபீலிங்ஸை வளர்க்கவும் செஞ்சான். அந்த பொண்ணுக்கான ஃபீலிங்ஸை வெளியே காட்டாம இருக்கிறதுக்கு தடுக்கவும் செஞ்சான். தெளிவா பிளான் பண்ணா, ஓகேவா? ரொம்ப தெளிவா பிளான் பண்ணா. பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆளா இருப்பான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப தெளிவான பிளான். அந்த பொண்ணுக்கான ஃபீலிங்ஸ் வெளியே வருதுன்னு தெரிஞ்சு அந்த ஃபீலிங்ஸை நைட்டு நைட்டு எடுத்துக்கிறான். காலையில ஆனா அந்த பொண்ணை கண்டுக்க மாட்டேங்கான். இதுதான் தர்ஷிகாட்ட பண்ணான். காலையில ஆனா கண்டுக்க மாட்டான், அப்புறம் நைட் ஆனா ஃபீலிங்ஸ் எடுத்துப்பான். காலையில இந்த பொண்ணு ஃபீலிங்ஸை கொஞ்சம் ஓவரா காட்டுற மாதிரி தெரிஞ்சுன்னா அந்த பொண்ணை தனியா கூட்டு போயிட்டு என்ன பண்ணுவான், ஃபீலிங்ஸ் காட்டுற எனக்கு தெரியுது, என்ன வந்து உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு தெரியுது, பட் நம்ம வெளியே போய் பாத்துக்கலாம் சரியான்னு சொல்லிட்டு அங்க போய் பேசுவான். வேற யாரா கேட்டா அந்த பொண்ணுட்ட ஆல்ரெடி சொல்லிட்டேன், இந்த அந்த வீட்டுல வந்து நம்ம அந்த மாதிரி ஃபீலிங்ஸை காட்ட முடியாது, முக்கியம் உன் மேல எனக்கு அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் வரல, அதனால வந்து நீ பெருசா ஃபீலிங்ஸ் வளர்த்துக்காதன்னு சொல்லி நான் தர்ஷிகாட்ட சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு மத்தாள்கிட்ட சொல்லுவான். ஆனா தர்ஷிகா வெளியே போகும்போது சேம் இதே மாதிரி தான் சொன்னான், Ansitha சொன்ன மாதிரி தான், ஓகேவா? இப்போ நைட் என்ன பண்றான் Ansitha, Ansitha என்னெல்லாம் சொல்றான், வெளியே போனா நீ வெயிட் பண்ணு, நானும் வந்து வெயிட் பண்றேன், உன்னோட லைஃப்ல இதுக்கப்புறம் எல்லாமே நல்லதாவே நடக்கும் அப்படின்னு மாதிரி அந்த பொண்ணுக்கான ஃபீலிங்ஸை பயங்கரமா சுரண்டி எடுக்கிறான். அப்ப அந்த பொண்ணு தன்னே அறியாம நிறைய வார்த்தைகளை விட ஆரம்பிச்சிட்டாங்க. Ansitha எனக்கு தெரிஞ்சு நேத்து நிறைய வார்த்தைகளை விட்டாங்க. என்ன விடுறாங்க தெரியுமா, எனக்கு புரியுது, நான் ஒருவேளை எவிக்டாகி வெளியே போயிட்டா எனக்கு ஒரு நாள் வேலை இருக்குது, ஒரு நாள் ஒருத்தர் முன்னாடி போயிட்டு நிறைய விஷயங்களை அவங்களுக்கு நேராக பேசிட்டு அந்த இடத்துல இருந்து நான் கிளம்பி வரணும், வேற எதுவுமே யோசிக்காம அந்த இடத்த விட்டு பேசிட்டு நான் கிளம்பி வரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வீட்டுக்குள்ள வந்து அர்ச்சனா இருந்தாங்கல்ல, அர்ச்சனாவும் Arun அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்ததை பார்த்துட்டு எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு நான் வந்து ஒரு ஒரு இடத்துல ரொம்ப மோசமா ட்ரீட் பண்ணப்பட்டிருக்கேன், என்னை எவ்வளவு மோசமா ட்ரீட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு இப்பதான் தெரியுது. ஸோ அந்த இடத்த விட்டு நான் வெளியே வரணும், கண்டிப்பா நான் வெளியே போனா அவங்ககிட்ட போய் பேசிட்டு அந்த அந்த இடத்த நான் கட் பண்ணிட்டு வந்துருவேன்னு சொல்லி சொல்றாங்க. இது எந்த இடம்னு உங்களுக்கே தெரியும். யார் இந்த சீசன்ல வந்துட்டு ஒரு நபர் வெளியே போனாரு, வெளியே போயிட்டு கூட ஒயில் கார்டு ஒயில் கார்டு பயங்கரமா போஸ்ட்லாம் போட்டுட்டு இருந்தாரு. அந்த ஒரு நபர் தான் குறி வச்சு சொல்றாங்க. அந்த ஒரு நபர் என்ன அப்படிலாம் ட்ரீட் பண்ணிட்டான், அந்த விஷயத்தை நான் வெளியே போய் கட் பண்ண போறேங்கிறத ரொம்ப தெளிவா சொல்றாங்க. அதான் புரிஞ்சிருக்கும், உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், பிரேக்கப் பண்ண போறேன் அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்போ அந்த பொண்ணு அப்படி சொல்லும் போது இவன் அந்த இடத்த எவ்வளவு மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணுவான். இவன் என்ன பண்றான் தெரியுமா, அந்த பொண்ணுக்கான ஃபீலிங்ஸை திரும்பி வளர்க்குறான். என்ன சொல்றான்னா, எனக்கு தெரியும், பட் நீ அதை கண்டுக்காத, நீ ஃப்ரீயா விடு, அப்பெல்லாம் நீ வந்து உன்னை உன்னை வந்து ப்ரூவ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது, நீ விடு, உன்னை வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பயங்கரமா ட்ரீட் பண்ற ஒரு பர்சன் கண்டிப்பா சீக்கிரத்துல வருவாங்க, நீ வெயிட் பண்ணி எல்லாமே நல்லதா நடக்கும், நான் நான் சொல்றேன்ல உனக்கு எல்லாமே நல்லதா நடக்கும், கண்டிப்பா உன்னை வந்து வேற லெவலில் ஃபீல் பண்ண வைப்பாங்க, வெயிட் பண்ணி பாரு அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி அந்த பொண்ணுக்கான ஃபீலிங்ஸை வளர்த்து விடுறான். வளர்த்து விடுறப்ப அந்த பொண்ணு என்ன பண்றா, ஆமா எனக்கே தோணுது, பார்க்கலாம் என்னதான் நடக்கு பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அந்த பொண்ணு நம்ம விஷால்கிட்ட பேசிட்டு கிளம்பி போறா. கிளம்பி போயிட்டு அருண்கிட்ட போய் ஒரு ஒரு சில கொஸ்டின் கேட்கறா. விஷால் என்ன லவ் பண்றானா, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா, நீங்க வேற யார்ட்டையும் சொல்ல மாட்டீங்கல்ல, என்கிட்ட உண்மையை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்கறா. அப்போ அந்த இடத்துல அருண் அவர்களுமே ஒரு தப்பு பண்றாப்ல. எப்படி அருண் அவர்களுமே ஒரு தப்பு பண்றாப்ல. இதே அருண் தான் தர்ஷிகா வந்து ஒரு ஒரு விஷயம் பண்ணும்போது அதை வந்து ஒரு மாதிரி என்கரேஜ் பண்ணிட்டு, அங்க பாரு தர்ஷிகா சேடா இருக்கா போய் என்னன்னு பேசு, அங்க பாரு விஷால் சேடா இருக்கா தர்ஷிகா என்னன்னு போய் பேசுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு மாதிரி ஒரு மாதிரி பேச வச்சது, ஒரு மாதிரி சாப்பாடு ஊட்டி விட வச்சது, ஒரு மாதிரி ஏதாவது சேடா இருந்தாலும் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் அதுக்கான ஸ்பேஸை கொடுத்தது, அவ்வளவு விஷயங்கள் பண்ணாரு அருண். ஆனா அதே அருண் இப்ப இந்த இடத்துல என்ன பண்றாரு தெரியுமா, அது எனக்கு என்னன்னு தெரியல, அந்த மாதிரி ஒண்ணு நடந்துச்சுன்னா செம்மையா ஹாப்பியா ஃபீல் பண்ற ஒரு ஒரு பர்சனா நானா தான் இருப்பேன், கண்டிப்பா நான் தான் அதை நினைச்சு ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணுவேன். அதான் நான் சொல்றேன்ல சேச்சி, உங்களுக்கு வந்து ஒரு பியூரான லவ் கிடைக்கும் கண்டிப்பா, நீங்க வந்து அதுக்கு வந்து டிசர்வ் ஒரு பர்சன் தான், நீங்க வெயிட் பண்ணுங்க அதுக்கு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணுக்கான ஃபீலிங்ஸை இவனும் வளர்த்துடுறான். புரியுதா? இவன் என்ன பண்றான், விஷாலுக்கான ஒரு ஃப்ரெண்டா இருந்துட்டு இவன் ஏத்தி விடுறான், அவன் அந்த ஸ்பேஸ் உங்களுக்கு நல்லா இருக்கும், அந்த மாதிரி ஒரு பர்சன் தான் உங்களுக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு மாதிரி ஒரு மாதிரி ஏத்தி விட்டுட்டு இருக்கான். இதே ஆள் தான் தர்ஷிகா விஷால் இருக்குமோ ஏத்தி விட்டாங்க. அந்த தர்ஷிகா கூட ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்களே, விஷால் கூட நான் ஒன்னான பிறகுதான் அருணனை பத்தி எனக்கு தெரிஞ்சிருக்கு, அருண் பேண்ட நல்லா க்ளோஸ் ஆயிட்டான், அருண் நிறைய விஷயங்கள் எனக்கு நல்லா நல்லா பாசிட்டிவா பண்றான்னு சொல்லிட்டு இந்த அருணை தான் அந்த தர்ஷிகா பயங்கரமா பேசியிருப்பாங்க. இப்ப தர்ஷிகா புரிஞ்சுப்பான்னு நினைக்கிறேன். மொத்த கேங்கும் சேர்ந்து ஒரு கண்டென்ட்டை தான் பண்ணி இந்த வீட்டுல சர்வே ஆக ட்ரை பண்ணாங்க அப்படிங்கறத புரிஞ்சுப்பாங்க நான் நினைக்கிறேன். நல்ல வேளை சௌந்தர்யா விஷ்ணுக்கு ப்ரொபோஸ் பண்ணிட்டாங்க. அப்படி ஒரு வேளை ப்ரொபோஸ் பண்ணாம விட்டுருந்தா இவன் போய் பண்ணாலும் பண்ணிருப்பான். ஏன்னா இவன் சௌந்தர்யா ப்ரொபோஸ் பண்றேன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, ப்ரொபோஸ் பண்ண போறேன்னு சொன்ன ஒரு நாளைக்கு முன்னாடி நைட்டு தான் உட்கார்ந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, எனக்கு வெளியே ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, வெளியே எனக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்காங்க, அந்த பெஸ்ட் ஃப்ரெண்டை நான் ப்ரொபோஸ் பண்ண போறேன், என்ன பண்ணேன்னு தெரியல, எனக்கு ஏதாச்சும் ஐடியா கொடுன்னு சொல்லி அருண்கிட்ட போய் கேட்டிருப்பாங்க. அருண் அதுக்கு உட்காந்து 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 ஒரு ரெண்டு மணி நேரம் ஐடியா கொடுத்துருப்பாப்ல. அப்பவும் அந்த இடத்துல அம்மா வெளியே ஒரு லைஃப் இருக்கு, அப்படி பார்க்கணும் இப்படி பார்க்கணும், வெளியே போய் கண்டிப்பா நான் ப்ரொபோஸ் பண்ணணும் பேசணும் அப்படின்னு மாதிரி பயங்கரமா பேசியிருப்பான் ப்ரோ. அப்படி பேசிட்டு இப்ப இந்த பொண்ணுகிட்ட ஏன் இந்த ஒரு ஸ்பேஸை கொடுக்கான்னு தெரியல. அந்த பொண்ணு அவன் என்ன லவ் பண்றானோன்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கான ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டை போய் கேட்கறானா, அவன் எவ்வளவுக்குள்ள அந்த பொண்ணுகிட்ட பேசியிருப்பான் நீங்க யோசிச்சு பாருங்க. இங்க சும்மா அந்த பொண்ணுங்களை மட்டும் தப்பு சொல்லக்கூடாது, ஓகேவா? அந்த பொண்ணை மட்டும் நீங்க தப்பே சொல்லக்கூடாது. அவன் எவ்வளவு ஸ்பேஸை எடுத்துக்கிட்டு எவ்வளவுக்குள்ள அதை அட்வான்டேஜா யூஸ் பண்ணி அவன் எவ்வளவுக்குள்ள பேசியிருக்கான் அப்படிங்கிறத பார்க்கணும், ஓகேவா? அதை நல்லா கவனிங்க. ஏங்க அந்த வீட்டுக்குள்ள எண்பது நாள் இருக்காங்க, எண்பது நாள் மாத்தி மாத்தி மூஞ்ச பார்த்துட்டு இருக்காங்க, ஓகேவா? கண்டிப்பா எல்லாருக்குள்ள சின்ன சின்ன ஃபீலிங்ஸ் வரதான் செய்யும், ஆண்களோ பெண்களோ எல்லாமே வரதான் செய்யும். அப்படி வரும்போது அந்த ஃபீலிங்ஸை வளர்க்குற மாதிரி ஒரு விஷயத்தை நீ பண்ணனா அது இப்படிதானே போய் முடியும். அந்த பொண்ணு பாரு வெளியே போய் பிரேக்கப் பண்ண போகுதுன்னு சொல்லுது. அப்போ நீ தானே அதுக்கான இடத்த கொடுத்துருக்க.
நீ தான் அதை என்கரேஜ் பண்ணி விட்டுருக்க, நீ தான் அதை மோட்டிவேட் பண்ணி விட்டுருக்க, போய் பண்ணுமா அப்படிங்கிறத மோட்டிவ் பண்ண நீ தான், ஓகேவா? ரெண்டாவது இந்த இடத்துல நேகா சொன்னதை இவன் புரிஞ்சுக்கிட்டானே என்ன அளவுன்னு தெரியல. நேகா இந்த விஷயத்தை தான் சொல்லிட்டு போனாங்க. ஒருத்தர்கிட்ட போயிட்டு ஒரு ஸ்பேஸ் கொடுக்குற அந்த ஸ்பேஸ் அவங்க அட்வான்டேஜ் எடுத்துட்டு அவங்களுக்கான ஃபீலிங்ஸை வளர்த்துக்கிறாங்கன்னா அதை முத புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு நேகா இந்த விஷயத்தை தான் எடுத்து உடச்சு போயிருப்பாங்க. அந்த விஷயமே இவனுக்கு புரிஞ்சா புரியல என்ன அளவுன்னு தெரியல. அதே விஷயத்த ரிட்டர்ன் பண்ணிட்டு இருக்கான். அதே விஷயத்தை தானே இப்போ பண்ணிட்டு இருக்கான். இது என்ன இது என்ன புரியலங்க. அப்போ இந்த இடத்துல நம்ம தர்ஷிகா மேலேயோ Ansitha மேலேயோ சௌந்தர்யா மேலேயோ யார் எந்த பொண்ணுங்க மேலே அந்த தப்பு சொல்லக்கூடாது. அங்க தப்பு பண்றது Vj Vishal. அவன் தான் கேவலமா ஒரு பொண்ணு ஒரு ஃப்ரெண்டா ஒரு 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 ஸ்பேஸை கொடுத்தா அந்த ஸ்பேஸை யூஸ் பண்ணிட்டு அந்த ஸ்பேஸ் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு அவனுக்குள்ள இருக்க ஒரு விஷயத்தை அங்க இறக்கி அந்த பொண்ணுக்குள்ளுக்குள்ளே இருக்க சின்ன சின்ன ஃபீலிங்ஸை சுரண்டி எடுத்து நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன், வெளியே போனா நமக்கு ஒரு லைஃப் இருக்கு, நான் உன்னை பயங்கரமா ஃபீல் பண்ண வைப்பேன், நான் உன்னை பயங்கரமா கேர் பண்ணுவேன், பயங்கரமா லவ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுங்களை ஒரு மாதிரி இவன் சுரண்டி இழுக்கிறான் ப்ரோ. உங்களுக்கு புரியுதா இல்லையா? இவன் ஒரு ஒரு கேவலமான வேலையை பார்க்கறான், ரொம்ப கேவலமான ஒரு வேலையை பார்க்கறான். எனக்கு சத்தியமா இது எப்படின்னு தெரியல. இது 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 இவனை தயவுசெய்து முடிஞ்சா எவிட் பண்ணி வெளியிடுங்க. இவன் வாழ்க்கை அழிச்சிருவான்னு எனக்கு தோணுது. இவன் நம்ம எவ்வளவு பேரா சொல்லிட்டு இருக்கோம், எவ்வளவு பேருக்கும் என்னெல்லாமோ சொல்லிட்டு இருக்கோம். எனக்கு கவனிக்கும்போது இவன் தான் வாழ்க்கை அழிச்சிருவான்னு எனக்கு தோணுது ப்ரோ. ரொம்ப மட்டமா போயிட்டு இருக்காப்புல. இதுல பாவம் Ansitha பொண்ணு எதுவுமே புரியாம மாட்டிக்கிட்டாங்க. ஒன்னு சொல்றேன், எனக்கு தெரிஞ்சு இவன் இந்த டிக்கெட்டு ஃபினால வின் பண்ணிட்டாலோ இல்ல இந்த டிக்கெட்டு ஃபினாலே வா வீக்கை தாண்டி இந்த மணி பாக்ஸ் எல்லாம் எடுக்காம இந்த வீட்டுக்குள்ள இருந்துட்டான்னா கண்டிப்பா சொல்றேன் கடைசி வாரம் இவன் நேம் கிழிஞ்சி நாறிடும். கண்டிப்பா சொல்றேன். வீட்டுக்குள்ள மட்டும் தர்ஷிகா வந்தாங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், தர்ஷிகா Ansitha ரெண்டு பேரும் உள்ள என்ட்ரு ஆகும்போது வச்சு செஞ்சு விட்டுருவாங்க. இல்ல அதையும் மீறி இவன் இப்ப எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டு தர்ஷிகாட்ட அன்சிதாட்ட பெருசா பேசாம அவங்கள சமாதானப்படுத்தாம திருப்பி உள்ள வந்தாலும் திருப்பி அது கண்டென்ட்டா மாறும். கண்டிப்பா சொல்றேன், இது கண்டென்ட்டா மாறும். ரொம்ப ஒஸ்டா Vj Vishal பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கான கருத்து. ரொம்ப கேவலமா பண்றான். ஒரு நேரம் வெளியே உள்ள ஃப்ரெண்ட்ஸுக்கு ப்ரப்போஸ் பண்ண போறீங்க, ஒரு நேரம் வீட்டுக்குள்ள இருக்க பொண்ணை தப்பா பேசுறான், திருப்பி அந்த பொண்ணுகிட்ட போய் சாரி கேட்கறான், திருப்பி இன்னொரு பொண்ணுக்கு ஃபீலிங்ஸை கொடுக்குறான், திருப்பி அதே பொண்ணை போய் மொக்க மூஞ்சின்னு சொல்றான், திருப்பி அந்த பொண்ணு வெளியே போகும்போது நமக்குள்ள ஒன்று இருக்கு, நீ அழகான ஒரு இது கொடுத்துருக்க, அதை நான் ரெஸ்பெக்ட் பண்றேன், வெளியே வந்து நான் பாக்குறேன்னு சொல்றான். திருப்பி அடுத்த பொண்ணுகிட்ட போய் அதே டைலாக் சொல்றான், வெளியே போனா எனக்காண்டி வெயிட் பண்ணி நான் வரேங்கிறான். மொத்தத்துல இவன் யாருன்னு எனக்கு தெரியல, ஆனா ரொம்ப கேவலமா பண்றான்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ரொம்ப ஒஸ்டா பண்றீங்க Vj Vishal, ரொம்ப கேவலமா.